Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட் XXL collection தான். ரேட் பார்த்தீங்கன்னா 180 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குஜ்ரி கலெக்ஷனில் வித் ஜிப் வித்தவுட் ஜிப் ரெண்டுமே ஸ்டாக் பார்க்க போகிறோம். Frock nighty with puff sleeve, normal sleeve ரெண்டுமே பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 300 GSMல வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. ரஜ்வாடி காட்டன் 180லேருந்து எனக்கு கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? 180 ரூபா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போட் நெக் கலெக்ஷன் வித் ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது. 260 GSMல நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 180. மினிமம் 3 எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். 5 செட் எடுக்கீங்கன்னா 900 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்னா 5 செட் எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் மரூன் ஷேட், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark ஒரு ஆஷ் க்ரீன் செட். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஸ்லீவ்ஸ் எல்லாமே நார்மல் ஸ்லீவ்ஸ் தான் உங்களுக்கு. ஷார்ட் ஸ்லீவ்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்னு, நீட்டான ஒரு ரங்கோலி பேட்டர்ன் மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்போம். ஓகேங்களா? டோட்டலி 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது, மல்டிபிள் கலர்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட் இருந்தால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி டிசைனில் வித் போட் நெக். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித் போட் நெக்கில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ஃப்ளோரல் டிசைனில் சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். 5 செட்டு 900 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் you can buy it. ஓகேங்களா? ரொம்ப அழகான பேட்டர்னு, நீட்டாக நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அழகான ஃப்ளீட்ஸு நீட்டாக அயனிங் பண்ணி தான் நம்ம கொடுத்துருப்போம். நல்ல ஒரு நீட்டான எக்கனாமிக் பைப்பின்னு வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், நார்மல் வாஷு ஊற வச்சு அடித்து துவைச்சிக்கலாம். நல்ல ஒரு சாஃப்டான கிளாத்து, சாயம் போகாது, சுருங்காது. ஓகேங்களா? நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டபுள் ஸ்டிச்சில் நீட்டான ஒரு ப்ரீமியமான ஒரு லுக் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர் காம்போ. எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃப்ளோரல் டிசைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஷேட்ஸ் இருக்குது. 180 ரூபா போட் நெக்கில் ரங்கோலியில் 5 கலர்ஸும் ஃப்ளோரல் டிசைனில் 5 கலர்ஸும் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து 210 ருபீஸில் வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன் மெட்டீரியல். ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் நைட்டியோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். 5 நைட்டி எடுக்கிங்கன்னா 1000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? 5 நைட்டியாக காம்போ ஆஃபரில் எடுக்கிங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா 210 வரும். மினிமம் 3க்கு மேலே ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா காம்போ ஆஃபர் படி எடுத்துக்கோங்க. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா லீஃப் டிசைன் அண்டு இது மாதிரி மர்ஜ்டு டிசைனும் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's like a dark Rani pink, magenta pink colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a bottle green மாதிரி ஒரு டார்க் கரும்பச்சை ஷேடு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா blue shade, it's like a ஒரு பீகாக் ப்ளூ கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு காஃபி ப்ரௌன் ஷேட். அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark Rani pink shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a metallic black, ஓகேங்களா? நல்ல ஒரு ஆரஞ்சு மிக்ஸ்டு மெட்டாலிக் பிளாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு கரும்பச்சை ஷேடு. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் 210, மினிமம் 3 எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். 5 செட் காம்போ 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷனுக்கு மட்டும் தான் காம்போ ஆஃபர், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே, நல்ல ஒரு ஃபேப்ரிக், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா it's like a peacock blue மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like அ ஒரு மரூன் ஷேட், ஒரு ஆஷ், நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர் காம்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's onion pink மாதிரி லோட்டஸ் பிங்க் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெங்காயத்தாள் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a onion pink. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீத்தட் டிசைன், ஓகேங்களா? டீத்தட் டிசைன் வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸு. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் 210, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 5 set combo 1000 ரூபாய் free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பரான காம்போ ஆஃபர், சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். Coffee brown, it's like a dark coffee brown. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like அ காஞ்சி ஒரு கரும்பச்சை சொல்லுவோம்ல, கரும்பச்சை கலர்னால் டார்க் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? எல்லாமே சிங்கிள் பீஸோட ரேட்டு 210, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 5 pieces எடுக்கிறீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் மாடல் நைட்டிஸு. ஃப்ராக் மாடலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210 வரும், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, 230 வரும், ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் 230 ரூபா வரும். நார்மல் ஸ்லீவும் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஃப்ராக் மாடல் வித்து நாட்டோட வரக்கூடிய நார்மல் ஸ்லீவ் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 230, 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, zip கிடையாது, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸ் 230. செம்ம சூப்பரான கலெக்ஷனு, நல்ல நீட்டான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்னு. கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேட் இருந்தால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. இல்லை நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பின்னாடி அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கிறதுனால உங்களை சைஸ்க்கு தக்கன கட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? ரொம்ப அழகான பேட்டர்ன் இது எல்லாமே. இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வித்தவுட் ஜிப்பில் ஃப்ராக் மாடல் நார்மல் ஸ்லீவில் பார்த்துருக்குறோம், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve, ஓகேங்களா? இதில் ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீட்டாக உங்களுக்கு பார்டர் கொடுத்து நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பராக பஃப் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ப்ளஸ் வந்து நாட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கவும் செய்யலாம். சிங்கிள் பீஸ் 230. இது மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon with pink, yellow with green, green with yellow, maroon with peach colour, நல்ல ஒரு dark navy blue or black with green, green with black, multiple colours available இருக்குது, ஓகேங்களா? இந்த கலரில் இது வந்து ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவோடு வரக்கூடியது. இல்லை ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230, சரிங்களாயா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சுங்குடி காட்டன். சுங்குடி பார்த்திங்கன்னா வித்து உருவத்தோடு வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230, 220, ஓகேங்களா? மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்தீங்கன்னா வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மொத்தமான காட்டன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மல்டிபிளாக புக் பண்ணிக்கலாம். எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். சிங்கிள் பீஸ் 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next neck design பார்த்தீங்கன்னா குஜிரியில் இந்த மாதிரி ஒரு மாட்டு வண்டி டிசைன் மாதிரி வரும். நான் மேக்ஸிமம் சைடில் ஃபுல் வியூ நான் கொடுத்துட்டே வரேன், சரிங்களாயா? செம்ம சூப்பரான கலெக்ஷனு. இது எல்லாமே வித் 7 இன்ச்சஸ் இப்பில் ஸ்டார் நெக் பேட்டர்ன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா போட் நெக்கில் வித் குஜிரி, மரூனு, பிளாக்கு, ரெட்டு. நேற்றே போட் நெக் கலெக்ஷன் நிறையா போட்டிருந்தோம். நிறைய பேர் XXL போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்க XXL upload பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிகிட்டே இருக்கேன். செம்ம சூப்பரான கலெக்ஷனு, சூப்பரான ஆஃபரு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரிஜினல் பட்டிக் நைட்டி, ஓகேங்களாயா? பட்டிக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஒரிஜினல் பட்டிக்கு நீங்கள் வெளியில் வாங்குறீங்கன்னா 900 ரூபாய்க்கு, 900 ரூபாய், 700 ரூபா அந்த ரேஞ்சில் ஒரு நைட்டியே விற்கும். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பட்டிக் காட்டனை. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. இதை 10 வருஷம் கழிச்சு போட்டாலும் அந்த நைட்டியோட கலர் இதே மாதிரி தான் இருக்கும். பியோர் காட்டனில் நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு, சூப்பரான quality, first quality batik cotton nighty. Single piece 250 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரதுனால தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். செம்ம சூப்பரான காட்டனு, செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டனு. க்ளோத் எல்லாமே நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக், ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. 5 or 6 shades available இருக்குது. சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்டே வரேன். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.